அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இப்ப இந்த ராகு கேதுகள் இருக்கின்ற இடம் என்று ஒன்று இருக்கிறது. ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்துல உங்களுக்கு ரிஷபத்தில் இருந்தாலும், கடகத்தில் இருந்தாலும், கன்னியில இருந்தாலும், விருச்சிகத்தில் இருந்தாலும், மகரத்தில் இருந்தாலும், மீனத்தில் இருந்தாலும், இது என்ன சொல்லியிருக்கான்? ரிஷபம் என்பது பொருள், கடகம் என்பது பொருள், கன்னி என்பது பொருள், விருச்சிகம் என்பது பொருள், மகரம் என்பதும் பொருள், மீனம் என்பதும் பொருள். இந்த ஆறு கட்டத்தில் யாருக்கு ராகு கேதுகள் இருக்கிறதோ அவர்கள் பொருளாதார விஷயத்தில் மிக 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 கவனமாக இருக்கணும். பொருளாதார விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். உங்களுக்கு ஆப்பு என்று சொல்லி ஒன்று அடிக்க போவது பொருளாதாரத்தால் தான். பந்தாவாக என்கிட்ட இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் இருக்கு, என்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்கு அப்படின்னா சொந்தக்காரன் வந்து என்ன சொல்றான்னா, அல்லது இந்த ஒளி அலைகள், இப்ப நம்மகிட்ட வந்து ஒரு பெருமையா பேசுறோம்னு வைங்களேன், பெருமையா பேசுறோம், பக்கத்துல இருக்கிறவங்க கூட கேட்டுட்டு இருப்போம், பக்கத்துல இருக்கிறவங்க கூட நம்ம வந்து ஒருத்தர் கூட பேசிட்டு இருப்போம். அதுதான் என்ன சொன்னான்னா வந்து பக்கம் பார்த்து பேசணும், பக்கத்தை பார்த்து பேசுப்பா, சும்மா வந்து என்ன சொன்னா தேவையில்லாம பேசாத அப்படின்னா, அப்ப நம்ம வந்து பேசுகின்றதை வந்து பெருமையாக பேசினோம் என்று சொன்னான். பிரபஞ்சத்தோடைய எல்லா விதமான துகள்களும் மனிதன்தான். பிரபஞ்சத்தோடைய துகள்கள் எல்லாமே மனிதர் தான். இந்த பிரபஞ்சம் யாரை வைத்து உங்களை இன்னைக்கு வரைக்கும் செயலாக்கத்திற்கும் கஷ்டத்திற்கும் பிரச்சனைகளுக்கு உள்ளாக மனிதர்களை வச்சு தான் பிரச்சனைக்கு உண்டாகும். குழந்தைகளை வச்சு பிரச்சனை பிரச்சனைக்கு உண்டாகும். ஆஹ் அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, மனைவியை வச்சு, பக்கத்து வீட்டுக்காரனை வச்சு, ஐ மீன் இந்த இம்சைக்கு காரணங்கள்லாம் யாரு? இம்சைக்கு காரணங்கள் ஃபுல்லாவே வந்து என்ன சொல்றான்னா வந்து எல்லாமே நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க தான். அப்ப இந்த உயிர்காரகம் என்று சொல்ல, பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆதிபத்தியமுடைய கட்டத்தில் இருந்தால் பைய வந்து பத்திரமா பொத்தி வச்சுக்கிடணும். ஆமா, பெருமையா பேங்க்ல வந்து என்ன சார் ஐம்பது லட்சம் கிடக்குன்னு எவன்கிட்டயாவது சொல்லிட்டோம்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு இக்கட்டான தருணம், ஒரு திருமண விஷயம், அல்லது என்ன சொன்னா சார் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டோம் சார், ஒண்ணுமே பண்ண முடியாது சார், ப்ளீஸ் சார் அப்படின்ட்டு வருவான்.
அந்த நேரத்தில் வந்து என்ன சொன்னா மனிதன் வந்து என்ன சொன்னா உயிருக்கும் ஒரு உறவுக்கும் உயிர் போவதை தடுப்பதற்கும் ஒரு உறவு, ஒரு திருமண பந்தம், அந்த பந்தத்தையும் வந்து என்ன சொன்னா மனிதனுடைய நெகிழ்ச்சி ஆயிடுவான். சரி புக்கில் தானே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து அல்லது ஏதோ ஒரு விதத்தில் வந்து அதை வந்து நம்ம செட்டில் பண்ணி கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது. நல்லா பரிச்சித்து பாருங்க, நல்லா பரிச்சித்து பாருங்க, நீங்க அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது. அப்ப ராகு கேதுகள் உங்கள் ஜாதகத்தில் பொருள்காரகத்தில் இருந்தால் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை வெளியில் சொல்லாதீர்கள். நான் இவ்வளவு சம்பளம் வாங்குகிறேன், இவ்வளவு சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னு தெரியுமா? ஏதோ ஓடுது, ஏதோ இருக்குது, ஏதோ பரவாயில்ல அப்படின்னு இருக்கணும். ஓஹோ ஆஹோ அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா சாட்சாத் இவங்க வந்து என்ன சொன்னா உங்கள்கிட்ட வந்து புடுங்கி கொடுத்து விடுவார்கள். அல்லது நீங்கள் கடனாளி ஆகி வந்து என்ன சொன்னால் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இது எல்லாரும் பரீட்சித்து பாருங்க. உங்க ஜாதகத்துல வந்து நீங்கள் பரீட்சித்து பார்த்தால் கண்டிப்பாக தெரியும், தெரியாமலாம் இருக்காது. நம்ம தெரியாம தெரியாம அந்த வருஷம் தேடி தேடி அலையக்கூடாது. உங்க ஜாதகம் தான் உங்களுக்கு கண்கண்ட விளக்கு, கண்கண்ட ஜோதின்னு தான் சொல்லுவோம். ஜாதகத்தை நான் ஜோதின்னு தான் சொல்லுவேன். அவ்வளவு வெளிச்சமானது. அதை எடுத்து இயம்புவதற்கு அந்த ஜாதகத்தில் இருக்கின்ற குரு வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இப்ப நம்ம ஒரு இடத்துல தர்மம் பண்ணிட்டு இருக்கோம், தர்மம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அப்ப அவருக்கு தெரியுது, இவர் வந்து நல்லா வந்து இந்த சமாதிகளுக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புறாரு அப்படிங்கிறது அது எல்லாமே தெரியுது. ஒரு நாள் திடீர்னு அந்த இடத்துல வேலை பார்க்குறாரு, எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா பையனுக்கு பீஸ் கட்டணும் ஐயா, பணம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரம் வந்து பணம் இருக்குது எவ்வளவு அப்படின்னு சொல்லி வரும்போது இவ்வளவா, என்னால முடிஞ்சது இவ்வளவு அப்படின்னு கொடுத்தாச்சு. இது எப்படி வந்ததுன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பொருள் காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்பது வந்து வேறு, நம்முடைய ஜாதகத்துடைய நிலையை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். உங்க பாக்கெட்ல இருந்தது கா காலியாகி போயிட்டே இருக்கும் பொருள் காரகத்துல இருந்தா. அதனால நீங்க கவனமா இருந்தாகணும். அதற்கடுத்து உயிர்காரகம் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்தில் ராகு கேது இருப்பவரும் ஆசைகளை மறைச்சு வச்சு விடுங்க.
ஆசைகளை வந்து மறைத்து வைக்காமல் வந்து நானு இந்த இடத்துல பெரிய இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல வந்து எனக்கு என்னென்ன கிடைக்குது, I am luxury, I am happy, நான் ஒரு பெரிய இடத்துல வந்து என்ன சொல்றேன் சம்பந்தம் பண்ணியிருக்கேன், அப்படி இப்படின்னு வந்து என்ன சொல்றேன்னா, உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய அக வாழ்க்கையை பத்தி வந்து நீங்கள் பெருமை பேசினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை நாசம், வாழ்க்கை நாசம். அப்ப அக வாழ்க்கையை பத்தி யார் பெருமை பேசக்கூடாது, பொருள்காரகத்தை பத்தி யார் பெருமை பேசக்கூடாது என்பது நம்மளுடைய ஜாதக கட்டத்துக்குள்ளே இருக்கிறது. அதனால வந்து என்ன சொல்றான்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திற்கு பொருள்காரகத்தில் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டுல ராகுகேதுகள் இருந்தால் அவர்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் வந்து ராகுகேதுகள் இருந்தால் ஆசைகளை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள், வெளியில் சொன்னால் பலிக்காது. ராகு நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் தனியாக ஒரு சேமிப்பு வச்சுக்கிடணும். தனியாக ஒரு சேமிப்பு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு என்ன செஞ்சிருவார், உங்களை ஒன்றும் இல்லாத நபராக ஆக்கி கையேந்துகின்ற ஒரு நிலைமைக்கு வந்து வைத்து விடுவார். இதுல யாரு திருவாதிரை சுவாதி சதயத்துல யார் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராகு ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், உங்களுடைய லக்கணப்புள்ளி ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் நீங்கள் தனியாக சேமிப்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி வைத்தீர்கள் என்று சொன்னால் தப்பித்துக் கொள்வீர்கள். நான் ராகுவுடைய நட்சத்திரத்தை போய் பிறந்தவங்க பார்த்திருக்கேன். அவர்கள் தனியா ஒரு புக்கு போட்டு வச்சிருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காவே வந்து என்ன சொல்றான்னா அந்த புத்தி வந்துடும். தனக்குன்னு ஒரு பத்து ரூபா வேணும், தனக்குன்னு ஒரு வரவு செலவை தனியாக பார்த்து கொள்ள வேண்டும், இவகிட்ட போய் கையேந்திட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை, அந்த எண்ணங்களை வந்து அந்த ராகு உருவாக்கி விட்டு விடுகிறார். ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஆஹ் நம்மளுடைய லக்கணாதிபதி இருந்தாலும், லக்கண புள்ளி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்து கண்டிப்பாக விட்டு விடுகிறது. அதற்கு அவர்களுடைய மனமும் ஒத்துக்கொள்ளுகிறது. பிரச்சனை இல்லாமல் அவர்கள் வண்டியை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனால எல்லா மனிதனுமே இந்த நிலை உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது உயிர்காரகம், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து வந்து பொருட்காரகம். இந்த காரகத்துக்குண்டான ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொன்னான்னா, இந்த எப்பயுமே இந்த இதுல வந்து என்ன சொன்னான்னா, இந்த மேசம் மிதுனம் சிம்மம் துலாம் தனுசு கும்பத்துல போய் ஒருத்தருக்கு வந்து ராகு கேதுகள் இருந்து லவ்வை வந்து அட்வான்ஸா சொல்லி பெர்மிஷன் வாங்கினீங்கன்னா உங்க லவ் தோத்து போயிடும். கல்யாணம் முடிச்சுட்டு வந்து சொல்லு, கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து சொல்லு, நான் கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லு. அதுக்கு அது வந்து உனக்கு வந்து ரெக்கார்ட் ஆகி போயிடும். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால எனக்கு முடிச்சு வைன்னா உன்னுடைய ஆசை நிறைவேறாது. சமீபமாக நடந்த ஒரு விஷயம், சமீபமாக ஒரு நடந்த விஷயம். ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து உயிர்காரகத்தில் இருக்குது, நான் இதை லவ் பண்ணுகிறேன், எனக்கு இதை பண்ணி வையுங்கள். அதுக்கடுத்த செகண்ட் ஒரு வாரத்துல சோழி முடிஞ்சிச்சு, அது சக்சஸ் ஆகாது. அப்ப இவர்கள் என்ன செய்யணும்னா தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி விட்டு வெளியே சொல்லணும். அப்ப ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல. நான் இந்த கிழங்கு இங்க இருக்குது, உன்னை சாப்பிட்டுக்கிடட்டுமா, மாம்பழம் இங்க இருக்குது, நான் சாப்பிட்டுக்கிட்டுமான்னு கேட்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு பார்த்தேன், ருசியா இருந்தது, சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுங்க, ஒன்றும் செய்யாது. ஆனால் மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய ஆசையை. ஒருத்தர் பணத்தை மறைச்சு வச்சுக்கிடணும், ஒருத்தர் ஆசைகளை மறைத்து வைத்துக் கொள்ளணும். ஆசை என்பது உயிர்காரகம், பொருள் என்பது பொருள்காரகம். புறவாழ்க்கை ஒன்று. புறவாழ்க்கை என்பது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. அகவாழ்க்கை என்பது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது என்று சொல்லக்கூடிய அற்புதமான விஷயத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். நான் சொல்லவில்லை, ஏன்னா இதை நான் அனுபவிச்சதுனால சொல்றேன். கண்டிப்பாக எந்த ஆசையையும் எந்த புற ஆசையும் அக ஆசையும் இப்படித்தான் இன்று வரை கிரகங்கள் ராகு கேதுகள் உங்களுக்கு வழிநடத்தி கொண்டு இருக்கிறதுங்க என்பதை வந்து ஒரு எல்லாரும் நீங்க சிந்தித்து பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஆசையுமே உயிர்காரகத்தில் இருந்தால் நான் கலெக்டராக போறேன், கலெக்டருக்கு படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா படிச்சிட்டு இருக்கேன், என்ன வேலை கிடைச்சாலும் போகணும்னு சொல்லணும். நான் டாக்டருக்கு தான் போவேன் அப்படின்னு ஓங்கி அடிச்சாச்சுன்னா உயிர்காரகம் இருந்து அவன் தோத்து போயிடும். பொருட்காரகத்தில் இருக்கிறதா, பணத்தை பத்தி பேசவே பேசாதீங்க, கண்டிப்பாக தோற்று விடுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதற்கெல்லாம் என்ன சொல்லலாம்னா, எந்த பொருள் காரகத்தில் இருந்தாலும் உயிர்காரகத்தில் இருந்தாலும் ரெண்டு சர்ப்பங்கள் இணைந்த ராகு கேதுகளை வந்து எல்லாரும் கும்பிட்டுவாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுடைய அந்த உங்களுக்கு இருக்கின்ற கர்மாக்களை இவர்களை கும்பிட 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 வந்து உங்களுக்கு குறையும், பிரச்சனை இல்லாமல் இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.